இப்போ நாம இலங்கையில் வந்து இருக்கிறோங்க. நம்மளோட கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இங்கே வந்து ஒர்க் ஆகும். இப்போ நான் வந்து ஸ்ரீலங்காவில் நுவரெலியாவில் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து தங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நான்கு பேர் ரெண்டு ரூம் வந்து எடுத்து தங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து ரூம் ப்ரைஸ் எவ்வளோ?
பதினாலாயிரத்தி அறநூறுவா.
பதினாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு ரூபா.
அறுபத்தி நாலு ரூபா.
இப்போ இதை நான் இங்கே பே பண்ணுறேன். இப்போ கூகுள் பே ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், இவங்களுக்கு லங்கா கியூஆர் அப்படின்னு வந்து வச்சுருக்கிறாங்க. இப்போ இதை ஸ்கேன் பண்ணலாம். இதை ஸ்கேன் பண்ணால் நமக்கு ப்ரைஸ் எவ்வளோன்னு வந்து காட்டும். எவ்வளோன்னு கேட்குது, பதினாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு ரூபா. அப்போ இந்தியன் ரூபாய்க்கு எவ்வளோ அப்படின்னு அதுவே ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், பேமெண்ட் கேட்குது. ஒரு நிமிஷம். ம் இங்கே பாருங்கள், போகுதா? ஜஸ்ட்டு சுற்றிட்டு அவ்வளோதான், பேமெண்ட் ஆயிருச்சு. நம்மளோட யூபிஐ இலங்கையில் ஒர்க் ஆகுது, நேபாளில் ஒர்க் ஆகுது, பல நாடுகளில் வந்து ஒர்க் ஆகுது. நீங்கள் மற்ற நாடுகளுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து நம்மளோட யூபிஐ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.